AssalamuAlaikum. ஊரில் ஒரு நபர் இறந்து விடுகிறார். மையத்தை பிணத்தை குளிப்பாட்டி தயார் செய்து பள்ளிவாசலுக்கு எடுத்துச் செல்ல தயாராகினர். மையத்தை எடுத்துச் செல்ல வேண்டாம். இந்த இறந்த நபர் எனக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கடன் தர வேண்டியிருக்கிறார். முதலில் அந்த தொகையை யார் எப்போது தருவார் என முடிவு செய்யுங்கள். அதன் பிறகு மையத்தை அடக்கம் செய்ய எடுத்துச் செல்லலாம். அங்கு நின்றவர்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு எதுவும் பேசவில்லை. மையத்தின் ஆண் மக்கள் கூறினர், எங்கள் தந்தை இப்படி ஒரு கடன் இருப்பதாக எங்களிடம் சொல்லவில்லை. எனவே நாங்கள் அதை செலுத்த தயாராக இல்லை. மையத்தின் சகோதரர் கூறினார், அவருடைய சொந்த மக்களே செலுத்த தயாராக இல்லை என்றால் நாங்கள் ஏன் செலுத்த வேண்டும்? யாரும் எந்த சமரசத்திற்கும் தயாராகவில்லை. கடன் தொகையை பெற வேண்டிய அந்த நபர் மையத்து கட்டிலை ஒரு காலில் பலமாக பிடித்து எடுத்துச் செல்ல விடாமல் தடுத்தார். இந்த விஷயம் வீட்டில் இருந்த பெண்களின் காதுகளுக்கும் எட்டியது. மையத்தின் ஒரே மகள் இதை கேட்டவுடன் உடனடியாக தனது அனைத்து நகைகளையும் கழற்றினார். அல்லாஹுவை மனதில் கொண்டு இந்த நகைகளை விற்று கிடைக்கும் தொகையையும் இந்த பணத்தையும் என் தந்தையின் கடனுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். மீதித் தொகை எவ்வளவு என்பதை தெரிவித்தால் வரும் நாட்களில் அதை விரைவாக தீர்த்து விடுகிறேன். தயவு செய்து என் அன்பு தந்தையின் மையத்தை எடுத்துச் செல்ல நீங்கள் தடையாக இருக்க வேண்டாம். இப்படி கூறியபடி அந்த பெண் கதறி அழுதார். இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. என் நண்பராக இருந்த இந்த மையத்தின் உண்மையான வாரிசு இந்த மகள்தான். உண்மையில் பதினைந்து லட்சம் ரூபாய் இந்த நண்பர் எனக்கு தர வேண்டியதில்லை. மாறாக அந்த தொகையை நான் அவருக்கு தர வேண்டியிருக்கிறது. ஒரு முறை என் நண்பர் கூறியிருந்தார், நான் இறந்தால் என் வாரிசு யார் என்பதை அறிந்து இந்த தொகையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று. சுபான் அல்லாஹ், இதிலிருந்து நாம் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ளலாம். அந்த மகள் தன் தந்தையின் மையத்தை எடுத்துச் செல்ல எந்த சமரசத்திற்கும் தயாராக இருந்தார். ஆனால் என் தந்தைக்கு இப்படி ஒரு கடன் இருப்பது தெரியாது என்று கூறி மற்ற மகன்களும் சகோதரர்களும் அந்த நேரத்தில் ஒதுங்கி நின்றனர். ஆனால் அந்த மகள் தன் தந்தையின் மையத்தை எடுத்துச் செல்ல தனது நகைகள் உள்ளிட்ட எல்லாவற்றையும் கொடுத்தார். இங்கே கடன், நேர்மை, பெற்றோர்கள் மீதான அன்பு, கடமை, வாக்குறுதியை நிறைவேற்றுதல் போன்றவற்றை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா கடன்களோ கடமைகளோ இல்லாமல் இறக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கட்டும். ஆமீன்.